Thamburan Rishabanandha சுவாமிகள் மலேசியா வரும் தேதி ஜூன் 16 முதல் 23 வரை. தொடர்புக்கு 9363020477.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar, மலேசியாவிலிருந்து. 22-6-2024 அருமையான ஆனி மாதம் 8ஆம் நாள் சனிக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை. சனிக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை சனி ஓரை. சனி ஓரையில் கடனை திருப்பி செலுத்துவதற்கு ஒரு 100 ரூபாயாவது உங்கள் கடனிலிருந்து செலுத்தி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுகிறது என்று. சனிக்கிழமை சனி ஓரையில் சமைக்காதீர்கள், அந்த உணவு அவ்வளவு சிறப்பான உணவாக இருக்காது. அதே போல் சனி ஓரையில் சமைத்த உணவு அவ்வளவு எளிதாக ஜீரணமாவது இல்லை. அதனால் 7 மணிக்கு மேலே உணவு சமைங்க. காலையில் 6 மணிக்கு போய் பெருமாளை வணங்கி விட்டு வாருங்கள். சயனகோல பெருமாள் வணங்குவது மிக மிக சிறப்பு. சனிக்கிழமையை தவற விடாமல் சனி பெருக்கம். சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் நகை வாங்குங்க. சனிக்கிழமை அன்னைக்கு புதிய விஷயங்களை தொடங்குங்கள். பெறுகிற விஷயங்களெல்லாம் சனிக்கிழமை அன்னைக்கு பண்ணுங்கள். கடனை அடையுங்கள், புதிதாக கடன் வாங்காதீர்கள். அதே போல் நீங்கள் நகை வாங்குங்க, வண்டி வாங்குங்க. சனி பெருக்கம், சனி பெருக்கி கொண்டே இருப்பார். சனி விரிவாக்கம், சனி பெருக்கம். அதனால் சனி பகவானை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு போய் ஒற்றை விளக்கு போட்டு விட்டு வாருங்கள். தேங்காயோட அடிமுடியில் ஒரு தீபம் போட்டு, தேங்காயோட அடிமுடியில் 3 கன்று இருக்கும் இல்லையா, அதில் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு திரி போட்டு ஒரு தீபம் போட்டு கொஞ்ச நேரம் 48 நிமிஷம் எரியிற வரைக்கும் விட்டுட்டு அப்படியே தேங்காய் எடுத்துகிட்டு வந்து வெளியில் வச்சுட்டு வந்துடுங்க. உங்கள் வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு இது ரொம்ப உங்களுக்கு கை கொடுக்கும். எதிரிகள் தொல்லையிலிருந்தும் கடன் தொல்லையிலிருந்தும் விடுபடுவதற்கு இது உங்களுக்கு நன்றாகவே கை கொடுக்கும். சனிக்கிழமையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை 7:19 வரைக்கும் பௌர்ணமி இருக்கிறது. அதன் பின்பு தேய்பிறை பிரதமை திதி. இரவு 7:03 வரைக்கும் மூலம் நட்சத்திரம், அதன் பின்பு பூராட நட்சத்திரம். மாலை 5:51 வரைக்கும் சுப்பிரமம் நாமயோகம். சுப்பிரம நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். அதன் பின்பு பிராமியம் நாமயோகம் இருக்கிறது. பிராமியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மிருகசீரிசம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மூலம், அவயோகி கேது. காலை 7:19 வரைக்கும் பவம், அதன் பின்பு மாலை 6:49 வரைக்கும் பாலவம், அதன் பின்பு கௌலவ கரணம்.
பவகரணத்துக்கு செவ்வாய், பாலவகரணத்துக்கு ராகு, கௌலவகரணத்திற்கு சனி பகவான். உலக மழை காடுகள் தினம். பல காடுகளை அழித்து விட்டுத்தான் மனிதன் இன்று சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எதிர்கால சந்ததி மிகவும் சிரமப்பட போகிறது. தனி ஒரு மனிதனின் தேவைக்காகவும் உங்கள் அதிகாரத்திற்காகவும் இயற்கையை அழிக்க தயாராகும் மனிதர்களே, எதிர்காலத்தில் நீங்கள் மிகவும் சிரமப்பட போகிறீர்கள். எந்த சூழ்நிலையும் இயற்கைக்கு எதிராக நடந்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் ஒரு நிமிஷம் போதும், ஒரே ஒரு ஆட்டு ஆடிச்சுன்னா எல்லாரும் உள்ளே போயிடுவோம். அதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். மரம் வளர்த்தவன் நிச்சயமாக கஷ்டப்பட மாட்டான். தயவு செய்து மரம் செடி கொடிகள் வளர்ப்பதற்கு உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். எதிர்கால குழந்தைகளாவது நன்றாக இருக்கட்டும். நாம் தான் இந்த 40 வருடம் ஒன்றுமில்லாமல் போய்விட்டோம். எதிர்காலமாவது நன்றாக இருக்கட்டும். நம் குழந்தைகளாவது நல்ல மரங்களோடு நல்ல ஆக்சிஜனோடு நன்றாக சுவாசிக்கட்டும். அதே போல் மலேசியாவில் ஆட்டிசம் குழந்தைகள் நிறைய பேர் சந்திப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்தியாவுக்கு வந்தும் இந்த பணியை தொடர காத்திருக்கிறோம். ஆட்டிசம் குழந்தைகள் ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் இந்தியாவிலும் வந்து நேரில் சந்திக்கலாம். இங்கேயும் நிறைய பேர் சந்திச்சிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அனைவரும் குணமாகி நல்லதொரு வாழ்க்கையை வாழ வேண்டுமென என் அப்பன் சொக்கநாதனை நான் வேண்டிக் கொள்கிறேன். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை.
எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா 25% மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் 2 ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை, 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை 25% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், 25% வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன், 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை, 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.